காஞ்சி கேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, இப்போ நான் சென்னையில் இருக்கேன். நாளைக்கு வந்து 6 இல்லையா, 6, அதனால 6:10 போய் என்னமோ புதுசாக சொல்லியிருந்தேன். நாளைக்கு வந்து பிக் பாஸ் 8 ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பிக் பாஸ் நம்ம தொடர்ந்து ஒரு 7 வருஷம் பார்த்துட்டோம். இது 8வது வருஷம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நல்லா இன்ட்ரெஸ்டிங் ப்ரோக்ராம் அப்படின்னு செலக்ட் பண்ணி பார்த்தா ஒரு 3-4 தான் தேரும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக முதல்ல அடிக்க முடியாது. ஏன்னா அந்த ஒன்றில் வந்து தான் எல்லாருமே நியூ. பிக் பாஸ்ன்ற வீட்டை சுற்றி கேமரா, சில இன்டர்வியூஸ்லாம் பண்ணும்போது நல்லா இருந்தது. வீட்டை சுற்றி கேமரா எங்கெங்கே இருக்குதுன்னு தெரியாது. நல்லா ட்விஸ்ட்டு கேம், ரொம்ப டஃப் கேம்லாம் வச்சுருந்தாங்க நம்பர் 1ல். அதில் தான் நம்ம ஜூலின்னு ஒரு இன்னோசன்ட் லேடி, அதான் அந்த பொண்ணு வந்து எதுவுமே தெரியாமல் வந்தால் கொஞ்சம் கெட்ட பேர் மாதிரி அவளுடைய கேம் சரியாக இல்லாமல் பேர் எடுத்துகிட்டு போயிட்டான். அதே மாதிரி ஓவியா நம்பர் 1ஆக இருந்தான். ஓவியா நம்பர் 1ஆக இருந்துட்டு நல்ல பேர் எடுத்தான். பட்டு அது அந்த லவ் டார்ச்சரில் மட்டும் அதுவும் ஓடி போயிட்டு எனக்கு பிடிக்கல அப்படின்னு ஒரு மாதிரி போயிட்டு அந்த இன்னொருத்தர் செவரேரியாக குதிச்சுட்டு போயிட்டார். நல்ல பேர் மறந்துட்டேன். அந்த நாடோடி படத்தெலாம் வருவார். அவர் செவரேரியாக குதிச்சு அவர் போனவர். அப்புறம் அவரை கூப்பிட்டு அவரை வழி அனுப்பிச்சாங்க. அந்த ப்ரோக்ராமில் காயத்ரி, நமிதா எல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே அப்படியே வந்தாங்க போனாங்க, அவ்வளோதான். ஸ்நேகன் எல்லாம் இருந்தாங்க. கட்டிப்பிடி ஸ்நேகன் இதுக்கு முன்னே நம்ம அவர் கவிஞர் நினச்சோம், அவர் கட்டிப்பிடி வைத்தியர் அப்படின்ட்டு இதில் கன்ஃபார்ம் பண்ணார். வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி வாசு நல்லா பெரிய டைரக்டர், அவங்க பையன் வந்தார். அவர் வந்து அவர் பேரை அழகாக காப்பாற்றிடலாம். அவர் இன்னொருத்தரில் அந்த லேடிஸு கூட சேர்ந்துன்னு ஓவியாவெல்லாம் ஒரு மாதிரி ட்ராஜடி பண்ணி அவரையும் ஜனங்க நீ நான் வேணாம்பான்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அதாவது பிக் பாஸ் வந்து நல்லா ஃபேமஸ் ஆகி வரலான்னு வந்தாங்க. இங்கே வந்து இருக்கிற பேரை கெட்டுன்னு போகிறவங்க நிறைய பேர். பெரும்பாலும் யாருக்குமே நல்ல 7 சீசன் முடிஞ்சதில்ல, 7 சீசன் பார்த்தோம். எத்தனையோ பிளேயர்ஸ் பார்த்துட்டோம். ஒரு கேமில் 25 பேர்னு வைங்களேன். அப்போ 7ன்னு போடுங்க, எவ்வளோ வந்தது. ஆனால் யாருமே செலக்ட் ஆகலை. பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ணவங்க கூட ஷைன் ஆகலை யாருமே அப்படின்னு. அதில் வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லப்போனால் 4-5 பேர் தாங்க இது வரைக்கும் 7 சீசனில் நல்ல பேர் எடுத்தவங்க. யார் யாருன்னா, நம்பர் 1 வந்து ஆரிங்க. அதை அடிக்கிறது இனி பிறக்கணும் ஒருத்தன். அந்த சீசன் 4 பாருங்கள், ஆரி ப்ரோக்ராம். அதை அடிக்கிறதுக்கு ஒருத்தன் பிறக்கணும். அது 5 4 5 5 ஏதோ சம்திங். ஏன்னா அந்த டீமில் 15 பேரும் இவருக்கு அகேன்ஸ்ட்டு. அர்ச்சனா டீம்னு ஒன்று இருந்தது. அது வந்து அம்மா கேங்குன்னு ஒன்று. அது 3 கேங்காக பிரிஞ்சு ஆரியை போட்டு டார்ச்சர் பண்ணாங்க. பட் எல்லாத்தையும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி சூப்பராக ஒவ்வொரு வாரமும் அவரை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் மக்கள் அவங்கள செலக்ட் பண்ணுவாங்க. இதுதான் விஷயம். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் நம்ம ஆரி அடிக்க முடியாது. அடுத்தது நம்ம சாண்டி, அவர் ஆல்ரெடி டான்ஸரு, பட் செலிப்ரிட்டி தான், நல்லா தெரியும். இருந்தாலும் அவர் அவர் பேரை காப்பாற்றினார். ஓகே, அவர் வந்து ஜாலியாக அவரை பற்றி, அதாவது இதில் வந்து ரியாலிட்டி ஷோ மாதிரி நடத்துவாங்க அந்த பிக் பாஸில். அப்போ சொல்லுவாங்க, உங்களுடைய மறக்க முடியாத நிகழ்வு என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவர் சொன்னார், அவர் சான்ஸ் வரும்போது சொன்னார், எனக்கு அம்மா அப்பா இல்லை அப்படின்னு. உடனே இந்த ஆடியன்ஸ்லாம் அந்த கேமராலாம் இருக்குல்ல, உள்ளே இருக்குது பிளேயர்ஸ்லாம், அதுக்காக அந்த கேமராக்காக அழுகுற மாதிரி அப்படியே சீன் போட்டாங்க. அவர் ரொம்ப அப்படி உருக்கமாக சொல்லிட்டு, அப்படிலாம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, எல்லாமே இருக்காங்க அப்படின்னு வேறு மாதிரி கதையை மாற்றினார். உண்மையிலே நல்லா காமெடியாக நல்லா இருந்தது. அது மாதிரி தான் இருக்கணும். சும்மா இல்லாத வேஷம் போட்டு பேரை கட்டுறவங்க நிறைய பேர், யாருமே செய்யணும்ல. அதே மாதிரி சேரன் வந்து அவர் நல்ல டேரக்டர், அவர் பாட்டு கமல் அமைதியான்ட்டு போயிட்டார். மற்றபடி எல்லாமே பெரிய பெரிய ஆள்லாம் இங்கே வந்து டவுன் ஆகிட்டாங்க. பிரியங்கா எடுத்துக்கோங்க, அர்ச்சனா எடுத்துக்கோங்க, எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்க. அதாவது இருக்கிற பேரும் காப்பாற்றாமல் பின்னாடி போய் ஜனங்க திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அர்ச்சனாவெல்லாம் நான் அந்த மாதிரி ஒரு டைட்டில் பேரே வச்சாங்க அப்படின்னு, அது என்ன பேருன்னு உங்களுக்கே தெரியும், நம்ம அதை வேறு சொல்லணுமா? பிரியங்காவுக்கும் வச்சாங்க. அது விஜய் டிவியில் அந்த சூப்பர் சிங்கரில் இருந்தாங்க அவங்க, அந்த டாமினேஷன்லேருந்து அப்படி இப்படி போனாங்க. அதெல்லாம் வேணான்னு நிறைய பேர் இந்த ரியோ இவங்களாம் வெளியே பார்க்கும்போது நல்லா இருந்தது. பிக் பாஸ் அப்போ வந்து இருக்கிற பேரை சின்ன பின்னமாக்கிட்டு போயிட்டாங்க. அதில் வந்து ஒரு லேடி, தாமரை செல்வின்னு ஒரு லேடி வந்தது. அந்த பிரியங்கா அந்த டீ இருக்கும்போது தான் வந்து ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க, நல்லா பண்ணாங்க. அவங்க மட்டும்தாங்க இன்றைக்கி சைன் ஆகியிருக்காங்க, சீரியல்லே வந்திருக்காங்க, கொஞ்சம் நல்ல செலிப்ரிட்டின்ற லெவலில் போயிட்டாங்க. அவங்க வந்து நாடக கூத்து கிராமத்தில் ஆடினவங்க இன்றைக்கி ரொம்ப பெரிய பாப்புலர் ஆகிட்டு, தாமரை செல்வினா யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்தியா ஃபுல்லாக வச்சு எப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். பிக் பாஸ் பார் டீம் எல்லாருக்குமே தெரியும். அவங்க இப்போ ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, சில நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக பண்ணுற மாதிரி தெரியுது. ஓகே, ஜனங்க இருந்தாலும் அந்த அம்மா தாமரை அக்கா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுவும் அந்த கிராமத்து ஸ்லாங்லேயே பேசுது, எதை எது எனக்கு தெரியாதுன்னுவாங்க, அப்புறம் தெரிஞ்சு வச்சு விளாட்ற மாதிரி இருப்பாங்க அப்படின்னு. இத்தனை நாள் நம்ம கமல் பண்ணியிருந்தார். கமல் வரும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த சனி ஞாயிறு ரொம்ப விருப்பப்பட்டு பார்ப்பேன். காரணம் அவருடைய ட்ரெஸ்ஸுக்காகவும் 2 நாளில் 2 நாள் போடுவோம் இல்லையா, சனிக்கிழமை ஒன்று ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் தான் போடுவார். 2 நாள்லேயும் ட்ரெஸ்ஸு வேறு இருக்கும். ஆனால் ஷூட் அது ஒரே நாள் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், I think. Okay அப்படின்னு கமல் நல்லா தான் பண்ணியிருந்தார். அவர் அப்புறம் அவருக்கும் சில கண்டிஷன்ஸ் போட்டாங்களா என்னன்னு தெரியல. அவரால் நம்ம நினைப்போம் இது தப்பு, இது கேட்பார் கேட்பார் கேட்பார்னு நினச்சா அதை கேட்க மாட்டார். மீடியாலாம் சப்ப மேட்டர்லாம் பெருசாகி பார்ப்பார். ரொம்ப முக்கியமான மேட்ரு கேட்பார்னு பார்த்தா சைலண்ட்டாக ஆகிடுவார். ரொம்ப சீரழிஞ்ச பிக் பாஸ் எதிரானா இப்போ முடிஞ்சது பாருங்கள், நம்பர் 7 ரொம்ப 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 ஒஸ்ட்டாக பிகேவ் ஆச்சு. அதில் வந்து அந்த மாயா கேங்னு ஒன்று வந்தது. கமல்ஹாசனே கிண்டல் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு. அவ்வளோ சொல்ல விஜய் டிவி விட்டாங்க, அவ்வளோதான். அது ஒன்றும் இல்லை, ரொம்ப வெறுப்பாய் அது பார்க்கவே முடியல, அது மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அதில் வந்து ஆவடியிலேருந்து ஒரு பையன் போனான். ஸ்லாங்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு, கீசிடுவேன் சொறி விடுவேன், என்னடா டே இது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோன்றான். ரொம்ப ஆக்வர்டாக இருந்தது. அந்த மாயான்ற பொண்ணு ரொம்ப அதுவும் ரொம்ப இதாக. அதே மாதிரி கமல்ஹாசன் வந்து கேட்பாரே அப்படின்னு சொல்கிறாங்க, அவங்களுக்குள்ளே பேசுகிறேன். ஏய் கேட்டால் சாரி சார் போங்க சார்னா அவர் கம்முன்னு போயிடுவார்.
அப்படின்னு சொல்லாமல் சொன்னாங்க. சில இதெல்லாம் அப்படி தான் இருக்குது. அதனால் கமல்ஹாசனும் இந்த சீசனில் கிடையாதுன்ட்டாங்க. ஏன்னா அவர் இது அமெரிக்காவில் போய் படம் படிக்க போயிருக்காராம். மருதநாயகம் ஷூட்டிங்காக ஒரு புதுமை இதுக்காக ஒரு நியூவாக ஷூட் பண்ணலாமேன்ட்டு ஒரு இதுக்கு போயிருக்கான்னு சொன்னாங்க. ஓகே, அவர் போகிறதும் நல்லதான். ஏன்னா அவரால் இங்கே ஒரு நீதி கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நம்ம 4-5 ஷோவில் கடந்த ஒரு லாஸ்ட் 3 ஷோவில் நம்ம நினச்சிருப்போம் இவங்க தான் டைட்டில் வின்னர்னு. ஆனால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி வேறு ஒருத்தரை கொடுத்துட்டாங்க. அது அந்த ராஜு கொடுத்தாங்க, அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ராஜு கொடுத்தது ஒன்று, அது மாதிரி 6க்கு 1 தாங்க ஜனங்களாக பார்த்து கொடுத்தது. ஏன்னா அந்த விஜய் டிவியால் பொறுக்க முடியல, அவரை விட்ட ஆள் கிடையாதுன்ட்டு கொடுத்துட்டாங்க. இல்லாட்டி அந்த விஜய் டிவி ஆளுங்களே கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அங்கே விஜய் டிவி ஆளுலே இருக்காங்களே, ரியோ கியோன்னு இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஜனங்க ஒத்துக்கலை, நல்லாவே தெரியும். ஆனால் அது கொடுத்தாங்க. இந்த வாட்டி புதுசாக ஒருத்தர் வராரு, விஜய் சேதுபதி. நல்லா தான் இருக்கும். ஏன்னா அவர் முதல் படத்துலேருந்து நான் ரொம்ப ரசிக்கிறேன். ரொம்ப நேச்சுரல் தான் நடிப்பார். நல்லா நல்லா அவருடைய தமிழ் பேசுகிறதே நல்லாயிருக்கும். அவர் ரொம்ப ரியாலிட்டியாக நடிப்பார். எந்த வித இதெல்லாம் கிடையாது, கேமரா இதெல்லாம் கிடையாது. ரொம்ப நேச்சுரலாக செய்வார் அப்படின்னு அவர் தான் இந்த வாட்டி ஜட்ஜாக வர்றார். அந்த மீன் பிக் பாஸ் நடத்த போகிறாரு கேள்விப்பட்டேன். அது இந்த விளம்பரத்தில் கூட போடுறாங்க, அதாவது கம் சூன் போடுவாங்க இல்லையா, அது மாதிரி போடும்போது அவர் வராரு பிக் பாஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு மாதிரி சிரிக்கிற ஹேன்னு. அந்த சிரிப்பு தான் நம்மளுக்கு இது உண்மையாக இருக்குமா இல்லை ஜோக்காக இருக்குமா, இவரும் ஒழுங்காக பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படின்னு தெரில. அதே மாதிரி யார் யார் வராங்கன்னு தெரில. ஆனால் அந்த யூடியூபர் இருக்காங்க பாருங்கள், சும்மானா இவன் வரான் அவன் வரான் அவன் வரான், யார் வந்தால் என்ன இருக்குது பார்க்கலாம். யாருன்னு எல்லாம் பழைய ஆளுங்க, யார் யார் இப்போ நீங்கள் போய் என் பேர் கூட சொல்லுவாங்கன்னா சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரன் இவர் கூட வராரு அப்படின்னு. அது மாதிரி யார் யார் வராங்கன்னு வந்தால் தான் தெரியும். நாளைக்கு பார்ப்போம். ரொம்ப எப்படி இருக்கோ பார்க்கலாம். இவர் எப்படி ஜட்மெண்ட் பண்ணுறாரு, இவர் 2 வாரத்தில் தெரிஞ்சிடும் இவரை பற்றி. ஏன்னா இவருக்கு ஒரே வாட்டி தான் ரம்யா கிருஷ்ணன் வந்தாங்க. கமல் அந்த கொரோனா டைமில் கொஞ்சம் வர முடியாதனால ரம்யா கிருஷ்ணன் வந்தாங்க. அப்போயே ஜனங்க அவர் வேணான்ட்டாங்க. ஏன்னா அந்த அம்மா வந்து பிளேயர்ஸுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. வரும்போதே தாமரை செல்வி நான் உன்னுடைய பிக் ஃபேன் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரிலாம் தேவையில்லை, கரெக்டாக நடுநிலைமையோடு இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு இடத்துல இவர் சிம்பு வந்தாப்புல, அவர் கூட கொஞ்சம் நல்லா பண்ணுவார்னு நினைக்கிறேன் I think. But இருந்தாலும் லேடிஸ் இருக்கிற இடத்துல அவங்களும் போடக்கூடாதுங்க. ஏன்னா நம்மளுக்கு கரெக்டான தீர்ப்பு வராது. சேதுபதி பார்க்கலாம். ஓகே, சேதுபதி ஆகிறாரா இல்லை கொஞ்சம் அப்படியே சப்போர்ட்டிங்கில் போகிறாரா இல்லை எப்படி பார்க்கலாம். ஏன்னா கமல் கூட ஒரு சொல்லிட்டாரு, நான் வந்து சம்பளத்துக்கு வேலை செய்கிறேன், அதனால் என்னால் எதுவும் பண்ண முடியாது ஒரு இதிலே சொல்லிட்டார். அதேமாதிரி அவர் ப்ரோக்ராம் கூட நல்லாயிருக்கும். திடீர்னு புக்கு விற்பார், பழைய தெரியாத கவிஞர்லாம் சொல்லுவார். அதெல்லாம் நம்மளுக்கு கடுப்பு ஏற்றுற மாதிரி இருக்கும். அதேமாதிரி பிக் பாஸ் செலக்டடாக ஆள் கூப்பிடணும். வேணான்னு ரோட்டில் போகிறவங்களாம் கூப்பிட்டா மாதிரி என்னை போன வாட்டிக்கு யாரோ பெரியவர் கூப்பிட்டாங்க. அவர் வந்து ஒரு வாரம் இல்லை, ஐயோ என்னை விட்ருங்க நான் போகிறேன், எனக்கு ஹார்ட் அட்டாக் இருக்குது ஆ ஊனார். இவர் எங்கடா என்ன ஆகிடுவா அப்படின்ட்டு அவர் முதல்ல அனுப்பிச்சிட்டாங்க. அது மாதிரிலாம் போடாதீங்க. விருப்பப்பட்டு அவன் அவன் க்யூவில் நிற்கிறான்றாங்க, போடுங்க. ஆனால் பிக் பாஸ் வந்து சைன் ஆக முடியாது, அது கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. வேஸ்ட்டு. எல்லாருமே யாரும் பிக்கப் ஆகி வரல, அது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அது ஏன்னு தெரில. இந்த பிக் பாஸில் வின் பண்ணோன்னா நம்ம பெரிய ஆள் ஆகிடலான்ட்டு நிறைய பேர் கனவு காண்டாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், யாருன்னா வந்துக்கலாம் பாருங்கள். ஒரே ஒரு லேடி அவ்வளோதான். ஒரு 4-5 பேர் தான் செலக்ட் நல்லா இருக்காங்க. மற்றபடி எல்லாருமே பூஜ்ஜியம் தான். ஓகே, பார்ப்போம். நான் நாளைக்கு பார்த்து மறுபடியும் நம்ம பிக் பாஸ் நம்ம பேசுவோம். ஓகே, ரைட். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.